கச்சத்தீவை பற்றி பாஜகவின் தமிழ்நாடு தலைவர் அண்ணாமலை தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் வழியாக சில செய்திகளை இப்போ வெளிக்கொண்டு வந்திருக்கிறார். அதில் கருணாநிதியின் துரோகம் மீண்டும் ஒரு முறை வெளிப்பட்டிருக்கு. வெளிப்பட்டது கருணாநிதியின் துரோகம் மட்டும்தானான்னு பார்த்தீங்கன்னா பாஜகவின் நாடகமும் கூட தான். அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். கச்சத்தீவு ரெண்டு கிலோமீட்டருக்கும் குறைவான ஒரு சுற்றளவை கொண்ட ஒரு தீவு. இந்தியாவுக்கு மிக அருகில் இருக்கு, இருபது கல் தொலைவுக்குள்ள. இலங்கைக்கு இன்னும் கொஞ்சம் தூரத்துல இருக்கு. இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் நடுவில் இருக்கிற கடல் பரப்பு யாருக்கு அதிகமானது சொந்தமானது அப்படிங்கிறத முடிவு செய்யற இடத்துல இந்த சின்ன தீவு இருக்கு. இப்ப இந்த தீவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு எழுபத்தாறு காலகட்டத்தில் இலங்கைக்கு தாரை வார்க்கப்படுது. அம்மையார் இந்திரா காந்தியோட தலைமையிலான அரசு தான் அந்த வேலையை செய்யுது. அன்றிலிருந்து இன்று வரை தமிழக மீனவர்கள் பெரும் சிக்கலுக்கு உள்ளாயிருக்காங்க. கடந்த ஒரு இருபது ஆண்டுகள்ல மட்டும் எண்ணூறுக்கும் மேற்பட்ட தமிழக மீனவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அன்றாடம் பார்த்தீங்கன்னா அவங்களோட கப்பல்கள், படகுகள் இதெல்லாம் வந்து சிக்கலுக்குள்ளாகுதுங்க. அவங்களும் கைது செய்யப்படுறத பார்க்க முடியுது. ஏன் அப்படின்னா எல்லை கடந்து மீன் பிடிக்க வந்தாங்க அப்படின்னு. அந்த எல்லை கடக்கிறது இருக்கு இல்லையா, அந்த எல்லை எதுங்கிறத தீர்மானிக்கிற இடத்துல இருந்தது தான் கச்சத்தீவு. அதை ஏன் தீ தாரை வார்த்தாங்க, எதனால சிக்கல்கள் எழுந்தது அப்படிங்கிறத அண்மையில பாஜகவின் தமிழ்நாடு தலைவர் அண்ணாமலை தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் வழியா சில செய்திகளை வெளிக்கொண்டு வந்திருக்கிறார். அண்ணாமலை இந்தியாவையே ஆள்ற பாஜகவின் தமிழ்நாடு தலைவர். இவர் தகவல் அறியும் உரிமை சட்டத்து வழியா தான் இந்த செய்தியெல்லாம் தெரிஞ்சுக்கணுமான்ற ஒரு கேள்வியா நமக்கு இருக்கு. அரசே இவங்களுதுன்னும் போது அந்த அந்த காலகட்டத்தில் நடந்ததை இவங்களால எளிமையாக எடுத்து பார்த்துருக்க முடியும். அது சரி, பாஜக ஒரு நாடக க கம்பெனி, அது இப்படிதான் செய்யும், நமக்கு தெரியும். இப்போ இதுல என்ன வெளி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலகட்டத்தில் நடந்த உரையாடல்கள் கச்சத்தீவு சார்ந்து, குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னுலேயே ஜவஹர்லால் நேரு, அப்ப இருந்த பிரதமர், இந்தியாவின் பிரதமர், அவரே அப்போ வந்து இது ஒரு இன்கான்சி கான்சிக்வன்ஷியல், இது அவரே வந்து அப்போ இது ஒரு இன்கான்சிக்வன்ஷியல் பிரச்சனை அப்படிங்கிறார். இன்கான்சிக்வன்ஷியல்னா இதெல்லாம் ஒரு சிக்கலே கிடையாது, பேசுற அளவுக்கு ஒரு சிக்கலே கிடையாது, இது இவ்வளோண்டு ஒரு தீவு, அதை எடுத்து கொடுக்கறதுல எந்த சிக்கலும் இல்லை, கொடுக்குறோன்னா இப்பவே கூட கொடுப்பேன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னுலயே நேரு பேசியிருக்கிறார். இதுக்கு மட்டும்தான் பேசினாரான்னு பார்த்தீங்கன்னா, சீனா அக்சை சின்ன காஷ்மீரோட ஒரு பகுதியை எடுத்துக்கிட்டாங்க இல்லையா, அப்பவும் இதே மாதிரி தான் அந்த இடத்துல ஒரு புல்லு கூட முளைக்காத இடம் அப்படின்னு ரொம்ப எளிமையாக அதை கடந்து போனவர் தான் நேரு. அதே போலதான் கச்சத்தீவை பற்றியும் இப்படி பேசியிருக்கிறார்.
அந்த காலகட்டத்திலேயே அப்போ இருந்த ஒரு அட்டார்னி ஜெனரல், இங்க அரசின் தலைமை வழக்கறிஞர், அவர் பேர் வந்து எம் சி செட்டைவாடு, அவர் சொல்றாரு, India has a stronger case, இந்தியாவுக்கு தான் வலுவான தரவுகள் இருக்கு, கச்சத்தீவு இந்தியாவுக்கு சொந்தம் சொல்றதுக்கு வலுவான தரவுகள் இந்தியா கிட்ட தான் இருக்கு, இலங்கை கிட்ட எதுவுமே இல்லை. அதை நீங்க பின்னோக்கி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூறுகள்ல இருந்து அதனுடைய கச்சத்தீவு யாருக்கு சொந்தமா இருந்ததுன்னா அது ராமநாதபுரம் மன்னரான சேதுபதி கிட்ட தான். அவங்களோட தலைமுறை தான் அதை கையாண்டு வந்தாங்க. நீங்க இங்க கிழக்கிந்திய கம்பெனியா வந்து பிரிட்டிஷ் அவங்க அரசு அமைக்கும் போதே கூட பாத்தீங்கன்னா இந்திய அரசுக்கு தான், அப்ப இருந்த மெட்ராஸ் அரசோ இல்லை இந்திய அரசுக்கோ தான் அவங்க வந்து வரி கட்டிட்டு இருந்தாங்களே தவிர கொழும்புல பிரிட்டிஷோட அரசாங்கம் இருந்துச்சு, அவங்க கிட்ட இவங்க வரி கட்டலை. அப்ப அதுவே என்ன சொல்லுது, அந்த நிலம் எதுக்கு யாருக்கு சொந்தமானதுன்னு தெளிவா சொல்லுது. இதற்கான தரவுகள் இருந்தும் கூட இலங்கை விடுதலை பெற்ற நாள்ல இருந்து கச்சத்தீவு எங்களுக்கு சொந்தம்னு தொடர்ச்சியா சொல்லுது. அதுக்கு அவங்க கொடுக்கிற சான்று எதுன்னா, அந்த காலகட்டத்தில் பிரிட்டிஷ் முத முத வெளியிட்ட வரைபடங்கள், அதுக்கு முன்னாடி டச்சு வெளியிட்ட படங்கள், இதெல்லாம் காரணம் காமிச்சு அதுல உள்ள சில வரைபடங்கள்ல பாத்தீங்கன்னா கச்சத்தீவு வந்து இலங்கைக்கு சொந்தமானது, ஜாஃப்னா பட்டணம் அப்படிங்கிற அந்த பகுதிக்கு சொந்தமானதுன்னு சில வரைபடங்கள்ல காமிச்சிருக்கிறத அவங்க தரவா இதுக்கு சொல்றாங்க. இப்போ அதை சொல்லி அவங்க அதை கேட்கும் போது இந்தியா ஒரு பெரிய நாடு இங்க, ஆனா ஒவ்வொரு முறையும் அவங்க ரொம்ப அழுத்தம் கொடுக்குறாங்கன்றதுக்காக இதை நம்ம கொடுத்துடலாம். நேருல இருந்து இது தொடங்குது. நேரு இப்படி அறுபத்தொன்னுல பேசுறாரு, அப்புறம் அறுபத்தி நாலுல அவர் இறந்துடுறாரு. அதற்கு பிறகு ஒரு சின்ன இடைவெளிக்கு பிறகு அம்மையார் இந்திரா காந்தி இந்தியாவின் பிரதமர் ஆகிறாங்க. அவங்க பிரதமர் ஆன காலகட்டத்திலிருந்தே இது வந்து சிக்கலுக்குரியதாக தான் இருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல மீண்டும் இது ஒரு பெரிய பேசு பொருளாகுது. அப்ப பாத்தீங்கன்னா இந்திரா காந்தியும் அவங்களுடைய சிங்கள, அதான் இலங்கையின் பிரதமராக இருக்கிற டட்லி சேனநாயக்க, இவங்க ரெண்டு பேரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல ஒரு முறை சந்திக்கிறாங்க. அப்பவே இதை பத்தி ரகசியமா பேசினதாக செய்திகள் கசியுது. அப்ப எதிர்கட்சிகள் இங்க கேள்வி எழுப்புறாங்க, அங்கேயும் கேள்வி எழுப்புறாங்க. என்னன்னா அந்த கூட்ட அந்த சந்திப்புக்கு பிறகே இலங்கை வந்து இந்த கச்சத்தீவு பகுதியை அவங்களுதுன்னு காமிக்க ஆரம்பிக்கிறாங்க வரைபடங்கள்ல. அப்போ இதை பத்தி கேள்விகள் எழும்போது நம்ம கொடுக்கலன்னு இங்க இந்திய அரசை சார்ந்தவர்கள் பதில் சொல்றாங்க. அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா சுரேந்திர பால் சிங் அவர் வந்து அன்றைக்கு துணை அமைச்சரா இருக்கிறார். எதுக்குன்னா வெளியுறவுத்துறை துணை அமைச்சரா இருக்கிறார். அவர் சொல்றாரு, இதை நம்ம இன்னும் அவங்களுக்கு கொடுக்கல, நம்மள்கிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொல்றாரு.
இதை கொடுக்கறதுக்கான காரணம் என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூன்று காரணங்களை சொல்றாங்க. ஒன்று, சீனா லாபி இன் கொலம்போ அப்படிங்கிறாங்க. சீனா வந்து அங்க கடுமையா அவங்களுக்கு ஆதரவா இலங்கையை செயல்பட சொல்லி அழுத்தம் கொடுக்கறதாகவும், இந்தியா அதுக்கு இடம் கொடுத்துடக்கூடாதுன்னு வெளியுறவுத்துறைனா அப்படிதான் சிந்திக்கும், அவங்க அதை சிந்திக்கிறதாகவும் ஒரு காரணம் சொல்லப்படுது. இன்னொரு காரணம் பார்த்தீங்கன்னா, பன்னாட்டு நீதிமன்றத்துக்கு போனா இது பன்னாட்டு நீதிமன்றம் அந்த காலகட்டங்கள்ல சிறிய நாடுகளுக்கு ஆதரவா நிறைய செயல்படுது, அதனால அங்க போனா சிக்கலுக்குள்ளாகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை வந்து நம்ம போகக்கூடாது, அங்க வரைக்கும் போக விடக்கூடாதுன்றதுக்காக. அது மட்டும் இல்லாம ஸ்ரீலங்கால இலங்கையில சில இடத்துல பெட்ரோல் ஆயில் இருக்கிறத நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம், அப்போ அந்த நாடு நமக்கு ஆதரவா இருக்கணும் அப்படிங்கிறத கருத்துல கொண்டுதான் இந்திய அரசு இதை நம்ம விட்டு கொடுத்துடலான்ற ஒரு முடிவுக்கு வராங்க. அப்போ முடிவுக்கு வரும்போது தமிழ்நாட்டின், ஏன்னா அது எப்படி பார்த்தாலும் தமிழ்நாட்டின் ஒரு பகுதி தான் கச்சத்தீவு, அன்னைக்கு வரைக்கும் அப்படிதான் இருந்திருக்கு. அப்போ நமக்கு வந்து வெறும் இந்த தொடர்பு தான் பார்த்தீங்கன்னா, அந்த கச்சத்தீவுன்ற தீவுல யாரும் வசிக்கலை, வாழலை தொடர்ச்சியா. ஆனா அங்க ஒரு தேவாலயம், ஒரு கோயில் இருக்கு, கிறிஸ்தவ கோயில் இருக்கு. அந்த தேவாலயத்தின் பேர் வந்து புனித அந்தோனியார் தேவாலயம்னு. அந்த காலகட்டம் வரைக்கும், இது ஏதாவது தாரை வார்க்கப்படுறது இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு எழுபத்தி ஆறுனா, அந்த காலகட்டம் வரைக்கும் இங்க இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற தங்கச்சி மடத்தை சார்ந்த சாமியார்கள், ரோமன் கத்தோலிக்க சாமியார்கள் தான் அங்க போய் பூசையெல்லாம் செய்யறாங்க. இது இப்படிதான் இருந்திருக்கு. அதுக்கு எழுபத்தஞ்சுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அது அப்படியே மாறுது. அது வந்து பூசையை இவங்க செய்தாலும் இலங்கை தான் அந்த விழாவை நடத்துது. அது ஒவ்வொரு ஆண்டும் அங்க நடக்கிற விழா, அந்த விழாவை நடத்துறது இலங்கை அரசா மாறிடுது எழுபத்தஞ்சுக்கு பிறகு. ஆனா அந்த பூசையை வந்து சாமியார்கள் இங்கிருந்து போய் தான் செய்யறாங்க, தங்கச்சி மடம் சாமியார்கள் செய்யறாங்க. எண்பத்தி மூணுல ஒரு பெரிய இனக்கலவரம் நடக்குது, அங்க தமிழர்களை கொன்றொழிக்கிறாங்க. அதனால அதனுடைய சிக்கல் ஏதாவது கச்சத்தீவுக்கு வந்துடக்கூடாதுன்றதுக்காக இந்த விழாவே மொத்தமா நிறுத்தப்பட்டிருது. அதோட பாத்தீங்கன்னா இருபது ஆண்டுக்கு நிகழ்வே நடக்கல, விழாவே நடக்கல. இரண்டாயிரத்தி இரண்டுல தான் மீண்டும் விழா நடக்க தொடங்குது. அப்பதான் தமிழ்நாட்டுல இருந்தும் போய் அந்த விழால கலந்துக்கிற செய்திகள் மீண்டும் தொடங்க ஆரம்பிக்குது இருபது ஆண்டுகளுக்கு பிறகு. ஆனா இதுல ஒரு மாற்றம் என்னன்னா, அது வரைக்கும் தங்கச்சி மடத்தை சேர்ந்த சாமியார்கள் அந்த விழாவை நடத்தினாலும் அந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இரண்டுல இது தொடங்கின பிறகு அந்த நிகழ்ச்சியை நடத்தினது யாழ்ப்பாணத்துல இருந்த சாமியார்கள் தான். அவங்க தான் வந்து நடத்துறாங்க, இலங்கை தான் நடத்துது. அனுமதி பெற்று தமிழ்நாட்டில இருந்து மீனவர்கள், அந்த பகுதியை சார்ந்தவர்கள் அங்க போய் விழாவில் மட்டும் கலந்துக்கிட்டு திரும்ப வர நிகழ்வுகள் நடக்க தொடங்குது. இதுதான் இதனுடைய பின் பண்பாட்டு பின்புலமும் கூட. இப்ப இதை தாரை வார்க்கணுன்ற முடிவுக்கு இந்திய அரசு ரகசிய சந்திப்பு ஒப்பந்தங்கள் மூலமா முடிவுக்கு வந்துடுறாங்க. வரும்போது தமிழ்நாட்டை சார்ந்தது, தமிழ்நாட்டு மக்களின் வாழ்வியலோட பின்னி பிணைந்தது, குறிப்பா ராமநாதபுரத்து மக்களுக்கு ரொம்ப நெஞ்சுக்கு நெருக்கமானதுன்றதை தெரிஞ்சவங்க இந்த செய்தியை சொல்றதுக்காக அன்றைய தமிழ்நாட்டின் முதல்வர் ஐயா கருணாநிதி கிட்ட வராங்க. ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல ஃபாரின் செக்ரட்டரி கீவல் சிங் அவர் தான் வந்து ஐயா கருணாநிதி கிட்ட இதை பத்தி விளக்குறார். விளக்கி அவர் ஏதாவது ரொம்ப எதிர்ப்பு தெரிவிப்பாரோ, நம்ம அழுத்தம் கொடுக்கணுமோன்னு அப்படி ஒரு எண்ணத்தோட அவரோட அவர்கிட்ட வரவங்களுக்கு பெரிய வியப்பு என்னன்னா, அவர் எந்த பெரிய அழுத்தத்தையும் கொடுக்கல, அவர் எதிர்ப்பையும் தெரிவிக்கல. அதை அவங்களே சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்ன சொற்களை அப்படியே படிச்சு காட்டுறேன். The foreign secretary did not have to press hard. அவங்க ரொம்ப கடினமா அழுத்தம் கொடுக்க வேண்டிய நிலையை அவங்களுக்கு ஏற்படலை, ரொம்ப எளிமையா அதை ஏத்துக்கிறார். இப்ப இதுல துரோகம் என்ன அப்படின்னா, முத ஏத்துக்கிறது, அடுத்து இதை மக்களுக்கே தெரிவிக்காம கடத்துறது. எழுபத்தி நாலுலயே இது தொடங்கிருது, இவருக்கு ஜூன் மாதமே சொல்லிடுறாங்க. ஆனா கிட்டத்தட்ட ஓராண்டு ஒன்னரை ஆண்டுக்கு இவர் அதுக்கு பிறகு ஆட்சியில் இருக்கிறார். இதற்கான எதிர்ப்பையே பெருசா பதிவு செய்யலை. என்கிட்ட வந்து சொன்னாங்க, இதை நான் எதிர்த்தேன், இல்லை என்னால் எதிர்க்க முடியல, ஏதோ ஒன்று மக்கள்கிட்ட சொல்லியிருக்கணும் இல்லையா? ரெண்டாயிரத்தி ஒன்பதுலையும் இதே தான் நடந்துச்சு. அரசுல மிக வலுவான ஒரு இடத்துல இருக்கிறார். அன்னைக்கு நாற்பதுக்கு நாற்பதும் வென்று போயிருக்கு இந்த கூட்டணி, திமுக Congress உட்பட பல கட்சிகள் கூட்டணி. அப்போ அந்த இடத்துல அரசையே தீர்மானிக்கிற இடத்துல நாங்க இருக்கோம்னு நம்ப சொல்லல ஐயா கருணாநிதியும் அவர் சார்ந்த திமுக கட்சிக்காரர்களும் பெருமை பீற்றிக் கொண்ட காலகட்டம் அது, ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ஒன்பது. அந்த காலகட்டத்திலையும் அங்க ஒரு இனப்படுகொலை நடக்கிறதுக்கான எல்லா சூழலும் உருவாகி கொண்டிருக்கும் போதே தமிழ்நாட்டில் பல பேர் உயிரை கொடுத்து அதுக்கான கவனத்தை ஈர்த்தாங்க. அப்ப கூட இவரு அதுக்கு முழு மனதோட எந்த முயற்சியும் எடுக்காம ஒரு அடையாள உண்ணாவிரதம், அங்க போர் நின்றாலும் தூவானம் விடவில்லை, இந்த மாதிரிலாம் பேசிட்டு அதை கடந்து போனார். அதை அப்பதான் செஞ்சாருன்னு நினைச்சிட்டு தான் நம்ம எல்லாரும் கொதிச்செழுந்து அதுக்கு பிறகு இங்க ஒரு பெரிய அரசியல் மாற்றமே ஏற்பட்டிருக்கு. ஆனா அதை அப்ப தொடங்கல, அவரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல இருந்தே அப்படிதான் இருந்திருக்கிறாருன்றதுக்கான ஒரு சான்று தான் இது. எழுபத்தி நாலு ஜூன்ல அவருக்கு சொல்லப்பட்ட செய்தியை எழுபத்தஞ்சு எழுபத்தாறு வரைக்கும் மக்கள்கிட்ட கொண்டு போய் என்னால எதுவும் செய்ய முடியல, மக்களே நம்மளுடைய நிலப்பரப்பை எடுத்து கொடுக்கறாங்க, தாரை வார்க்கிறாங்க, வாங்க போராடுவோன்னு கூட மக்கள்கிட்ட சொல்லலை. நான் என்ன கேட்கிறேன், குஜராத்ல பல பகுதிகள் இருக்கு இதை போல, தீவுகள் போல. இன்னும் நமக்கு வந்து காஷ்மீர் இருக்கு, காஷ்மீர்லயே பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் பிஓகேன்னு இருக்கு, அதே போல அக்சை சின்னு இருக்கு. இதையெல்லாம் மீட்டெடுப்போம், இதையெல்லாம் இந்தியாவின் பகுதிகள், நாங்க எப்படியும் மீட்டெடுப்போம்னு சொல்லிட்டு உரத்த குல குரல் எழுப்புற பாஜக இவங்க ஏன் இந்த கச்சத்தீவை மீட்போன்னு இவங்க பேசவே மாட்டாங்க? இப்போ இந்த செய்திகள்லாம் வெளிக்கொண்டு வந்திருக்காரு அண்ணாமலை, திமுகவின் துரோக முகத்தை வெளிப்படுத்துறாருன்னே வச்சுக்குவோம். சரி, இதை கேட்கறதுக்கு உங்களுக்கு என்ன தார்மீகம் இருக்கு? உங்களுக்கு எந்த அறத்தின் அடிப்படையில நீங்க இதை பத்தி பேசுறீங்க?
அகண்ட பாரதம் தான் எங்க கொள்கைன்னு உங்களுடைய கொள்கை சித்தாந்த மூலமான ஆர்எஸ்எஸ் இணையதளத்துல இன்னைக்கும் போட்டு வச்சிருக்கிறீங்க அகண்ட் பாரத் அப்படின்னு. அகண்ட பாரதத்துல ஆப்கானிஸ்தான் வரைக்கும் போறீங்க. இப்ப எல்லாம் போறவங்க கச்சத்தீவு இங்க இருந்தது, உங்க நீங்க எதிர்க்கிற Congress ஆல எடுத்து தாரை வார்க்கப்பட்டது. அதை மொத மீட்டெடுப்போம்னு நீங்க ஏன் சொல்லவே மாட்டீங்க? இப்போ இதை வெளிக்கொண்டு வந்த அண்ணாமலை என்ன சொல்ல வர்றாரு? கருணாநிதியின் துரோகத்தை சொல்றாரு. சரி, நீங்க தானே இப்போ இந்திய அரசுல இருக்கீங்க, வெளியுறவுத்துறை அமைச்சர் உங்கால் தானே, தமிழ்நாட்டுல இருந்து போனவர்னு சொல்லிக்கிறீங்களே ஜெய்சங்கருங்கிறவரு, நீங்க பேசி எடுக்க வேண்டியது என்ன? அம்மையார் நிர்மலா சீதாராமன் இப்போ நிதித்துறை அமைச்சரா இருக்கிறார். இதுக்கு முன்னாடி அவங்க வந்து இராணுவ அமைச்சரா இருந்தாங்க, பாதுகாப்புத்துறை அமைச்சரா இருந்தாங்க. இப்ப இவங்கெல்லாம் இப்போ இது இதுக்கு வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாங்க நிர்மலா சீதாராமன் அம்மா. அந்த ட்வீட்ல பாத்தீங்கன்னா அண்ணாமலை தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் வழியா இதை வெளிக்கொண்டு வந்திருக்கிறாருன்னு சொல்றாங்க. உங்களோட நிலைப்பாடு என்னங்கம்மா? இதை மீட்கணுமா வேணாமா? மீட்கிறதுக்கான முயற்சிகள்ல மோடியின் அரசு ஈடுபடுதா இல்லையா? உங்களோட நிலைப்பாடு என்ன? கச்சத்தீவு மீட்கப்படணுமா இல்ல தாரை வார்க்கப்பட்டது தாரை வார்க்கப்பட்டது தானா? மீண்டும் மீண்டும் இந்த கேள்வி தமிழர்கள் தரப்புல எழுந்துகிட்டே இருக்கு. எழுபதுகள்ல இருந்து இன்று வரை தொடர்ச்சியா இதை ஒரு உறுதிமொழியா ஒவ்வொரு தேர்தல்லையும் கொடுத்துட்டு இருந்துச்சு இந்த திராவிட கட்சிகள். இந்த முறை அதை கொடுக்கல. அதுக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய அரசியல் இங்க நடக்குது. இவங்க ஏதோ ரொம்ப புனிதர்கள் போல பாஜக வந்து இதை பேசுறதெல்லாம் மிக சிரிப்பா தான் இருக்கு நமக்கு. நம்ம கேட்கலாம், பாதிக்கப்பட்டவங்க நம்ம ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற பாஜக இதை எதுக்கு கேட்குது? இதை வெளிக்கொண்டு வந்த அண்ணாமலை டெல்லிக்கு போய் மோடி அரசுக்கு அழுத்தம் கொடுப்பாரா கச்சத்தீவை மீட்கணும்னு? இந்த கேள்விகளுக்கெல்லாம் அண்ணாமலை எப்போ பதில் சொல்லுவாரு? தொடர்ந்து இதை பத்தி பேசுவோம். இது இப்பதான் தொடங்கியிருக்கு. தமிழர்கள் தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து கச்சத்தீவை மீட்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கோம். இனிமேலும் மீனவர்கள் சாவதையும் அவர்களின் பொருட்கள் சேதப்படுவதையும் பொறுத்து கொண்டு இருக்க முடியாது. அப்போ இந்த இவர்கள் எடுத்த அரசியலை இவர்களிடமே நாம் கேள்விகளாக முன்வைக்கும் காலம் இது. கட்டாயமாக தொடர்ந்து இதை பத்தி பேசுவோம். நன்றி, வணக்கம்.